யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு முன்னேற்றங்கள் எதுவும் இல்லை. நல்ல கிரக பயிற்சிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கூட ஒன்றும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு காத்திருந்தவங்களுக்கு ஜூன் மாதத்தில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரப்போகுது. இப்போ ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நான்காம் வீடு சனியுடைய அமர்வு இருக்குது. தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இப்போ தாயார் ஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயாருடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் லக்ஸுரியாக வாழறது, நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் கரெக்டாக கிடைக்கிறது, பண ரீதியான முன்னேற்றங்கள்லாம் இருக்கிறது தான் சுகஸ்தானம். சுகபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சுகஸ்தானத்தில் சனியுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் வாழ வைக்காது. சனி அப்படின்னு பார்த்தாலே அது கொஞ்சம் எளிமையாக தான் வாழ வைக்கும். பலதரப்பட்ட சிக்கல்களோடு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சனியோட நகர்வு தான் வரணும், அப்போ தான் சரியாகுமான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. நமக்கு வந்து நல்ல கிரகங்களோட பார்வை இருக்கு இல்லையா? ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகளுடைய பார்வை படும் பொழுது இந்த தாக்கங்கள்லாம் ஈஸியாக மாறிடும். அதனால் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். சின்ன சின்ன கடன்கள் இருக்குது அப்படின்ற நபர்களுக்கு அதை சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். மன அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வெளியே சொல்லவே முடியாது. ஏன்னா நான்காம் வீட்டில் சனி அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நினச்ச மாதிரி போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கம் போய்கிட்டு இருக்கும். அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே ராகுவோட அமர்வு இருக்குது. ராகு வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தெய்வத்துக்காக நம்ம போகிற காரியங்கள், அதுக்கப்புறம் ஆன்மீகமான ஈடுபாடுகள் எல்லாமே இங்கே நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும். இருந்தாலும் மனசளவில் கொஞ்சம் வெக்ஸாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மாற்றி செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த காரணத்தினால நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே, அதாவது எந்த வீட்டில் ராகு உட்காந்துருக்கோ அந்த காரகத்துவத்தை எடுத்துக்கிட்டு நமக்கு கொடுக்கும் அப்படின்னுவோம். புத்திரஸ்தானமாச்சே, புத்திர பாக்கியம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் அது கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய பயிற்சிக்கு அப்புறமா குருவோட ஏழாம் பார்வை ராசிக்கு கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த இரட்டிப்பு பலன்கள் அப்படின்றது சேர்ந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூர்வீகமாக கிடைக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள், சொத்து பத்தாகட்டும், தாய் தந்தையர்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய சில வஸ்துக்கள், அதாவது நமக்கு பாரம்பரியமான பொருட்கள் நம்மக்கிட்ட வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பல விஷயங்கள் மாறுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா செய்தொழிலில் முன்னேற்றம் வருதா அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு அமர்ந்திருக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பொழுது கொஞ்சம் அதிகபட்சமாக போராட வேண்டியிருக்கும். சின்ன சின்ன போராட்டங்கள் எப்பயுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். இதில் ஐந்தில் வந்து ராகு உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சட்டுன்னு எந்த விஷயத்தையும் நடக்காது. நம்ம ஒரு பிளான் பண்ணால் அதை அப்படியே நேர்மறையாக மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன யோசிக்கணும் நீங்கன்னா, ராகு சார்புடைய அந்த தெய்வங்களெல்லாம் வழிபாடு பண்ணிங்கன்னா ராகுடைய தாக்கத்துலேருந்து குறைச்சிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எதுவுமே வந்து உடனே நடக்கலைன்னு ஃபீலே பண்ணாதீங்க. நமக்கு குருவுடைய ஏழாம் பார்வை கிடைக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? நம்ம வந்து அலைக்கழிப்புகளுக்கு ஆளாகும். ஒரு ரெண்டு மூணு தடவை போனால் தான் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தடவை அலைக்கழிப்புகள் இருந்தாலும் நடக்கும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். அலைஞ்சு திரிஞ்சாலும் சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்றதுக்கு பதிலாக இப்போ குரு பார்வை கிடைச்சதுனால ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை போராடி ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே போராடக்கூடிய நபர்கள் தான். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போராடினாலும் ஜெயிக்கிறது நிச்சயம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டில் ராசிநாதனே உட்காந்துருக்காரு. செவ்வாய் ஆட்சியாகவே உட்காந்துருக்கு. ஸோ ஆறாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். நோய் ஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் நரம்பு வெட்டு அப்படின்னு சொல்லுவோம். நரம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நரம்பு இழுக்கக்கூடிய அந்த வலிகள், அதுக்கப்புறம் நரம்பு சார்ந்த உபாதைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த அழுத்தங்கள் முன்ன பின்ன இருக்கும் இல்லையா, அப் அண்ட் டவுன் இருக்கும், பிபி வர்றது, லோ பிபி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், சிராய்ப்புகள், சின்ன சின்ன ரத்த காயங்கள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வெட்டு கிரகம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்றது விஷயம். செவ்வாய்க்கு பக்கத்துலேயே ராகு இருக்கிறதுனால இப்போ நம்ம அஞ்சாவது வீட்டில் இருக்க ராகு வந்து சில கஷ்டங்கள்லாம் கொடுக்குறாருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் எந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்வார்னு பார்த்தா செவ்வாயுடைய அந்த காரகத்துவத்தை எடுத்துகிட்டு வண்டி வாகனங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புது வண்டி வாங்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பழைய வண்டியை வந்து பார்த்திங்கன்னா பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு எதிரி ஸ்தானம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த எதிரி ஸ்தானத்துக்கு செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா, செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவங்கள பற்றி புரளி பேசுகிறவங்களா இருக்கட்டும், பின்னாடி வந்து அவங்கள பற்றி தப்பாக அவதூறு பேசிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தன்னால் அவங்க முகத்திரை கிழிக்கப்படும். செவ்வாய் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புரளியெல்லாம் பேச முடியாது, முகத்திரைகள் கிழிக்கப்பட்டு வெளியே காட்டிடும், இவங்க தான் அந்த தவறு செஞ்சாங்க அப்படின்னு. அதனால் எதிரி பற்றியோ நோய் பற்றியோ பெரிய அளவு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நிதானத்தோடு இருந்தால் போதுமானது. அடுத்து ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், குரு, சுக்கிரன் நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கு. இந்த நான்கு கிரகங்கள் ஒன்று சேர அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டு கிரகங்களுக்காவது ஓரளவுக்கு நட்பு இருக்கா அப்படின்றத பார்க்கணும். கண்டிப்பான முறையில் சூரியனுக்கும் புதனுக்கும் குருவுக்கும் நட்பு இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகள் உண்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல புதன் இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு பிள்ளைகளால் நன்மை அப்படின்றத எடுத்துக்கலாம். பிள்ளைங்க படிப்பு படிப்பு நினச்சி நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணுறது, வெளிநாட்டுக்கு அனுப்புறது படிக்கிறதுக்கு, இல்லை மேற்கொண்ட சில படிப்புக்காக உள்ளூர்லேயே வந்து இப்போ அதிகமாக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். பேங்க் பேலன்ஸை கொஞ்சம் ஏற்றுறதுக்கு உண்டான தருணம் அப்படின்றதும் இருக்கும். அடுத்து வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்ற காரணத்தினால சுக்கிரனும் ஆட்சி வீட்டில் இருக்குது. அது என்ன மாதிரி நன்மைகள் பண்ணோன்னா வீடு கட்டி குடி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் அந்த முயற்சியில் ஈடுபடாதவங்க கூட வீடு கட்டுறதை பற்றி ஆலோசனை பண்ணி முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணம் அப்படின்னுலாம். ஆடை ஆபரண சேர்க்கைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசளிப்புகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு கிஃப்டெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்பொழுது உங்கள் உடம்புல சர்க்கரையோட அளவை சரி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் பல நன்மைகள், வீடு வந்து கட்டி முடிக்காமல் அப்படியே பாதியில் நின்று வீடெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வீடு சார்ந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நகை நட்டுகள் வந்து அதை திருப்பவே முடியலை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு அதை திருப்பி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். சூரியன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழாம் வீட்டில் சூரியன் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து பல அரசு சார்ந்த நன்மைகள்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அரசு அனுகூலம் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி வந்து மேலதிகாரிகளோட ரொம்ப பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கு. பல விஷயங்கள் வந்து தடைகளாக போய்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ஒர்க்குக்காக போனால் அங்கே ஒரு சண்டையாகவே வந்துடுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சண்டை சச்சரவுகள்லேருந்து தீர்ந்து கொஞ்சம் நார்மலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சராசரி வருமானம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது வருமானங்கள் உங்களுக்கு நேர்மறையான வருமானங்கள் உங்களுக்கு தேவையானது கரெக்டாக வந்து அந்த காலதாமதம் இல்லாமல் வந்து உங்கள் பாக்கெட்டை ரொப்பும். அது வந்து உறுதியான ஒரு விஷயமா இருக்குது. பதினோராம் வீடு. பதினோராம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கு. கேது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிற காரணத்தினால பல தடவை நம்ம வந்து இதை திருப்பி திருப்பி யோசிக்கக்கூடிய விஷயந்தான். லாபம் வருது, அதை எடுத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலான்னா திரும்பவும் லாக் ஆயிடுது. பெரிய அளவில் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியறதில்ல, பணம் லாக் ஆகிறதுலையே இருக்குது அப்படின்ற ஒரு தாக்கம் இருக்கும். அது என்ன காரணம்னா கேது வந்து காரகத்துவத்தை சுருக்கக்கூடிய ஒன்று. அந்த காரணத்தினாலேயே லாபம் அப்படின்றது கைக்கு வந்துட்டு கண்ணுக்கே தெரியாமல் ஓடி போகுது. இதை சரி பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து நமக்கு கேதுவோட பார்வை கொடுக்குது. அதாவது குரு வந்து நமக்கு ரிஷபத்தில் இருந்து கேதுவை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காரணத்தினால நமக்கு நல்ல விஷயங்கள் பல உண்டு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா குரு கேது சேர்க்கை ஏற்படுற காரணத்தினால ஆன்மீகமான முயற்சிகள் செய்யும் பொழுது தான் இதில் வந்து பலன்களை நீங்கள் பூரணமாக அனுபவிக்க முடியும். நான் வந்து கடவுள் வந்து பெருசாலாம் போக மாட்டேன் வரமாட்டேன், எனக்கு வந்து என் வேலை மட்டுமே தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு தடைகள் நிறைய வரும். குரு கேதுன்னு வந்தாலே ஆன்மீகமான முன்னேற்றங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களோட பணத்தடைகள் அப்படின்றது நீங்கள் பெறும். அதே மாதிரி நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு பணமாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்தில் கேது இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணம் வரத்துக்கு உண்டான காலகட்டங்கள் நெருங்கி வந்துருச்சு. ஏன்னா இப்போ சுக்கிரனோட பார்வையும் கிடைக்குது, குரு பார்க்க, அதுக்கப்புறம் புதன் சூரியன் எல்லாமே ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகள் நிச்சயமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லாபம் அப்படின்றது வரும்பொழுது கடன்கள் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதே மாதிரி உங்களுடைய சேர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் தடையில்லாமல் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்து கொடுக்கும். கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு வண்ணம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், பல நன்மைகள் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ராசி பலன் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.